தேர்தல் தொடர்பான சமிஞ்ஞைகள் தெரிய தொடங்கியதும் ஆட்சி அமைப்பதற்காக அல்லது ஆட்சியை தக்க வைப்பதற்காக வாக்குறுதிகளை அரசியல்வாதிகள் அள்ளித் தெளிப்பார்கள். சில நேரங்களில் செயல்படுத்த முடியுமா முடியாதா என்று சந்தேகம் எழுவதற்கு உண்டான அறிவிப்புகளை கூட வெளியிடுவார்கள். ஆனால் அது பின்னாளில் நடைமுறைப்படுத்தப்படுகிறதா என்பது வேறு கதை. எனினும் தேர்தல் நேரத்தில் மட்டும் பல்வேறு கட்சியினர் வாக்குறுதிகளை வழங்குவது வாடிக்கையாக உள்ளது. அது தற்போது மடாலயங்களின் பூமி என அழைக்கப்படும் பீகாரிலும் தொடங்கியிருக்கிறது. ஆம், அங்கு நவம்பர் மாதத்தில் இரண்டு கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு தேர்தல் களம் சூடுபிடித்து உள்ளது. ஒருபுறம் கூட்டணி மற்றும் தொகுதிகள் தொடர்பான பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்துக் கொண்டிருக்க, மறுபுறம் அக்கட்சிகளில் உள்ள தலைவர்கள் நாளுக்கு நாள் போட்டி போட்டுக் கொண்டு தேர்தல் வாக்குறுதிகளை அறிவித்து வருகின்றனர். பீகாரில் எதிர்க்கட்சிகளின் மகாகத்பந்தன் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் தேஜஸ்வி யாதவ், பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவருக்கு அரசு வேலை கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் சிறப்பு வேலைவாய்ப்பு சட்டம் இயற்றப்படும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் ஆட்சிக்கு வந்த இருபது நாட்களுக்குள் இந்த சட்டத்தை கொண்டு வருவோம் என்றும் இருபது மாதங்களில் இது செயல்படுத்தப்படுவது உறுதி செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது அம்மாநில இளைஞர்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது தேர்தலின் வெற்றிக்கு பிறகுதான் தெரிய வரும் என்கிற நிலையில் இந்த அறிவிப்புக்கு முன்னதாகவே மாநில முதல்வரும் ஐக்கிய ஜனதா தள கட்சியின் தலைவருமான நிதிஷ்குமார் கடந்த சில மாதங்களாகவே இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பற்றிய விஷயங்களில் அக்கறை கொண்டு அதற்கான நடவடிக்கைகளிலும் செயல்பட்டு வருகிறார். கடந்த ஆகஸ்ட் மாதம் இது தொடர்பாக பேசியிருக்கும் நிதிஷ்குமார், வரும் ஆண்டுகளில் மாநிலத்தில் ஒரு கோடி இளைஞர்களுக்கு அரசு வேலைகள் மற்றும் பிற வேலைவாய்ப்புகள் வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். பெண்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்படும், அனைத்து வீடுகளுக்கும் நூற்றி இருபத்தி ஐந்து யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுக்கப்படும், முதியோர் மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும் என பல அறிவிப்புகளை வெளியிட்டு பீகார் மாநில வாக்காளர்களை கவர்ந்திருக்கிறார். அதே போல நிதிஷ்குமாருடன் இணைந்திருக்கும் பாஜகவோ தேர்தலுக்கு முன்னதாகவே பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட் அறிக்கை வெளியான போதே கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கான நிதி பலன்களை பீகார் பெற்று இருந்தது நினைவு கூறத்தக்கது. இது இந்தியாவுக்கான பட்ஜெட்டா பீகாருக்கான பட்ஜெட்டா என பலரும் அப்போதே கேள்வி எழுப்பினர். அதற்கு பிறகும் அடுத்தடுத்த அறிவிப்புகளால் பீகார் மக்களை திணறடித்துக் கொண்டிருக்கிறது மோடி அரசு. அந்த அதிரடிகளின் தொடர்ச்சியாக தர்பங்கா மதர் இடையேயான அம்ரித் பாரத் ரயிலை அறிவித்தது இந்திய ரயில்வே.
பீகார், ராஜஸ்தான் இடையேயான இந்த ரயிலுடன் சேர்த்து பீகாருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அம்ரித் பாரத் ரயில்களின் எண்ணிக்கை பதினொன்று ஆனது. இதையன்றி புதிதாக வந்தே பாரத் ரயில்களும் பீகாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. தவிர மூன்றாவது முறை பிரதமராக பொறுப்பேற்ற மோடி கடந்த பதினைந்து மாதங்களில் மட்டும் ஏழு முறை பீகாருக்கு சென்றிருக்கிறார். இன்னொரு புறம் தேர்தல் வியூகவாதியாக இருந்து அரசியல்வாதியாக மாறிய ஜன்சுராஜ் கட்சியின் நிறுவனரான பிரசாந்த் கிஷோர் மற்ற இரு கூட்டணிகளுக்கு போட்டியாக சில அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். அவர் கூறுகையில், ஆட்சிக்கு வந்த சில மணி நேரங்களுக்குள் மதுவிலக்கு நீக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அடுத்து ஆண்கள், பெண்கள், விதவைகள் மற்றும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவர்களுக்கு அவரது அரசாங்கம் மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் என தெரிவித்திருக்கிறார். நிவாரணம் மற்றும் மறுவாழ்வுக்காக ஒரு புதிய துறை அமைக்கப்படும். ஒரு வருடத்திற்குள் வேலை தேடி மாநிலத்திலிருந்து இடம்பெயர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதற்காக உறுதி செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ள விரும்புவோருக்கு வெறும் நான்கு சதவிகித வட்டி வழங்கப்படும் என்றும், ஒவ்வொரு கிராமத்திலும் அரசு பள்ளிகளின் நிலை மேம்படும் வரை மக்கள் தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளுக்கு அனுப்ப வேண்டும் என்றும், அவர்களின் கட்டணங்களை அரசே ஏற்கும் என்றும் பிரசாந்த் கிஷோர் தெரிவித்திருக்கிறார். மேலும் இவையெல்லாம் தனது கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் நூறு நாட்களுக்குள் நிறைவேற்றப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார். இப்படி மாறி மாறி அரசியல்வாதிகள் அளித்து வரும் தேர்தல் வாக்குறுதிகளால் பீகார் வாக்காளர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க தொடங்கியுள்ளது.